ஊரிலிருந்து மாமனாரும் மாமியாரும் வந்தாலே கண்மணியின் மனதில் பதற்றம் தொற்றிக்கொள்ளும். காரணம், பிரச்சனை அவளுக்கும் அவர்களுக்கும் அல்ல, அவள் கணவன் கண்ணனுக்கும் மாமனார் சபாபதிக்கும் தான். அப்பாவும் பிள்ளையும் ஏதாவது வாக்குவாதம் செய்வதும் மாமியாரும் மருமகளும் அவர்களை சமாதானப்படுத்துவதும் அவர்கள் இங்கு வரும்போதெல்லாம் நடக்கும் வாடிக்கைதான். வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக ஊரிலிருந்து அவர்கள் வந்து இறங்கியதுமே ஒரு வாக்குவாதம் ஆரம்பித்து விட்டது. அது முடிந்து மருத்துவமனைக்கு சென்ற பின் இப்போது மாலையில் தான் ஒருவாறு வீட்டில் அமைதியான சூழல் நிலவுகிறது. இந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு வந்த பழம் விற்பவரை உட்கார வைத்து பேசிக் கொண்டிருந்தார் மாமனார் சபாபதி. உன் பெயர் என்னப்பா? ஏழுமலை சார். உங்க ஊரு? திருப்பத்தூர் பக்கம் என்று ஒரு கிராமத்தின் பெயரை சொன்னார். அட, நம்ம ஊர் பக்கம்தான். நான் உங்க பக்கத்து ஊர்ல தான் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல கணக்கு வாத்தியாரா இருந்தேன். சபாபதி வாத்தியாரனா அங்கு எல்லோருக்குமே நல்லாக தெரியுமே என்றார் சபாபதி. அவர்களை பேசுவதை பார்த்து கடுப்பானான் கண்ணன். மீண்டும் ஏதாவது பிரச்சனை வெடிக்குமோ என்று பயந்த கண்மணி கண்ணனை உள்ளறைக்கு அழைத்து, அவங்க ஏதாவது பேசிக்கிறாங்க, நீங்க இங்கேயே இருங்க என்றாள். பழம் விற்பவரை உட்கார வச்சு கொசலம் விசாரிக்கணுமா? பெரியவங்க அப்படித்தான் இருப்பாங்க. இத்தனை நாள் பழம் வாங்கிறோமே, என்னைக்காவது அவரோட பேரை கேட்கணும்னு நமக்கு தோணுச்சா என்றதும் அது சரி என்று பம்பினான் கண்ணன். கண்மணி, எனக்கும் ஏழுமலைக்கும் டீ கொண்டாமா என்று குரல் கொடுத்த மாமனார் சபாபதியை, சரிங்க மாமா, இதோ எடுத்து வரேன் என டீயை போட ஆரம்பித்தாள். ஏழுமலையிடம், என் மருமக போடும் டீ ரொம்ப அருமையா இருக்கும் என்றார். சரிமாமா என்று எழுந்தவளின் பின் கண்ணனும் அடுக்கலைக்குள் நுழைந்தான். வழியில் அப்பாவிடம், ஏம்பா அம்மாதான் கோவிலுக்கு போகணும்னு சொன்னாங்களே, நீங்க இன்னும் கிளம்பலையா என்றான். அப்பொழுதாவது அவர் பேச்சை முடித்துவிட்டு பழம் விற்பவரை வெளியே அனுப்பட்டுமே என்று சொன்னான் கண்ணன். அம்மா அசதியா தூங்குறாளேடா, அவ எழுந்திருக்கட்டும், நாங்க போறோம் என்றவர் ஏழுமலையிடம் மீண்டும் பேச்சை தொடர்ந்தார். டீ போடுகையில் காதில் விழுந்த மாமனாரின் பேச்சு மீண்டும் கண்மணிக்கு பயத்தை கிளப்பியது. பையனோட காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஏன்பா தண்டல்காரங்கிட்ட எல்லாம் கடன் வாங்குற? வட்டியை கணக்கு போட்டு பார்த்தால் மாதம் ஐயாயிரம் ரூபாய் வருமே. நீ சம்பாதிக்கிறதுல பாதிக்கு மேல் வட்டியை கட்டினா உன் குடும்பத்தை எப்படி சமாளிப்ப? அசலை எப்படி கட்டுவ என்றார். என்ன சார் செய்யறது? அவசரத்துக்கு பணம் வேணும்னா நாம இருக்கிற இடத்துக்கு வந்தே கொடுத்துட்டு போறாங்க. தினமும் அவங்களே வந்து தண்டல் வசூல் செய்துக்கிறாங்க. அதனால நான் வட்டி கணக்கெல்லாம் பார்க்கறது இல்லை சார். கணக்கு பார்த்து தான் கடன் வாங்கணும் ஏழுமலை. இப்படி இருந்தீன்னா எப்படி? பேங்க்ல தான் குறைவான வட்டிக்கெல்லாம் கடன் தராங்களே, பேங்க்ல வாங்கிக்கலாம்ல.
சார், நான் பழம் வாங்க போறதா, வியாபாரத்துக்கு போறதா, இல்லை பேங்க்ல போய் தான் லைன் நிற்கிறதா? பேங்க்காரன் ஒத்த ரூபாய் கொடுக்கணும்னா கூட அதுக்கு சொத்து மதிப்பு அத்தாட்சின்னு கேட்பான். ஆனால் எந்த அத்தாட்சியும் இல்லாமல் நம்ம இடத்துக்கு வந்து கடன் தரான் தண்டல்காரன். இதுதான் சார் நமக்கு வசதி. இப்படியே என் வாழ்க்கையெல்லாம் பழகி போச்சு சார் என்றான். யாராவது தெரிஞ்சவங்க கிட்ட கம்மி வட்டிக்கு வாங்கலாம், இல்லைனா வட்டி இல்லாம கடன் தர நல்லவங்கெல்லாம் இருப்பாங்களே, அவங்க கிட்ட கேட்கலாமே என இழுத்தார். அடுத்து அவர் ஏதாவது பேசுவதற்குள் டீயை கொடுத்து பேச்சை மாற்றிவிட்டாள் கண்மணி. டீயை குடித்துவிட்டு கிளம்பினார் பழம் விற்பவர். தூங்கி எழுந்து தயாராக வந்த மனைவியுடன் கோவிலுக்கு கிளம்பினார் சபாபதி. நிம்மதி பெருமூச்சு விட்ட கண்ணனை பார்த்து, என்ன பெருமூச்சு விடுறீங்க? பழம் விற்பவருக்கு மாமா பணம் கொடுத்துருவார்னு பயந்துட்டீங்களா என்று சீண்டினாள் கண்மணி. கொடுப்பாரு கொடுப்பாரு என உருமினான் கண்ணன். காலையில் நடந்த வாக்குவாதம் அவளுக்கு கண்முன் வந்து போனது. ஊரிலிருந்து வந்து இறங்கியதுமே பூகம்பம் ஆரம்பமாகிவிட்டது. காரிலிருந்து இறங்கிய மாமியாரை பார்த்து, என்னங்க அத்தை கவரிங் வளையல போட்டு இருக்கிறீங்க என கேட்டாள் கண்மணி. பேசாம இரு என்பது போல் கஞ்சாடை காண்பித்த பின்தான் கேள்வியின் விபரீதம் புரிந்தது கண்மணிக்கு. எதிர்பார்த்தது போலவே விசாரணையை ஆரம்பித்து விட்டான் கண்ணன். ஏமா உன் வளையல் என்னாச்சு? அது வந்துடா என்பதற்குள், டேய் எல்லாத்துக்கும் உனக்கு விளக்கம் வேணுமா? எந்த வளையல் போட்டா என்னடா என எகிரினார் சபாபதி. சும்மா குதிக்காதீங்கப்பா, அம்மா வளையல் எங்கேன்னு தானே கேட்டேன், நீங்க ஏன் இப்போ கோபத்துக்கு இது பண்ணிட்டு இருக்கீங்க என்றான். பேங்க்ல அடகு வச்சிருக்கு என்றார். அதுக்கு என்ன அவசியம் வந்தது, ஏன் என்கிட்ட சொல்லல என்று கேட்டான் கண்ணன். எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லணுமா? போய் வேலையை பாருடா. இருவரையும் சமாதானப்படுத்த முயற்சித்த அம்மா, இல்லடா கண்ணா, நான் தான் கொடுத்தேன். பரசுராம மாமாவுக்கு வீட்டுக்கு தளம் போட அவசரமாக பணம் தேவைப்பட்டது. அதிக வட்டிக்கு ஏன் வெளியில கடன் வாங்கணும், பேங்க்ல வச்சு கொடுக்கலாமேன்னு கொடுத்தோம் என்றாள் அம்மா. கொடுத்தோம்னு சொல்லாத, சாரு கொடுத்தாருன்னு சொல்லு. மாமாவா மாமா, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு மாமா ஆகிட்டா நல்லதுக்கு காலமில்ல. இப்படித்தான் அடிக்கடி வந்து பணத்தை கேட்பாங்க. உதவின்னு செய்ய வேண்டியதுதான், அதுக்குன்னு ஒரு அளவுன்னு இருக்குல்ல. அதைய விட்டுட்டு யாரோ வீடு கட்ட எங்க அம்மா கவரிங் வளையல் போடணுமா? டேய், அது என்ன நீ செஞ்சு போட்ட வளையலா? நான் சுயமா சம்பாதிச்சு என் பொண்டாட்டிக்கு வாங்கி போட்டது என்ற சபாபதி மனைவியை பார்த்து, அப்பவே நான் சொன்னேன் ஊர்ல இருக்கிற டாக்டரை பார்த்தா போதும்னு, கேட்டியா? ஏதோ வசதியான டாக்டரை பார்த்து எதுக்கு உயிரை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கணும்னு இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறியே, இப்ப பாரு இவன் என்னை எப்படி அசிங்கப்படுத்துறான்னு என்றார்.
டென்ஷன் ஆகாதீங்க, ப்ரெஷர் ஜாஸ்தியாகிடும் என்று அவரை சமாதானப்படுத்த முயற்சித்தாள் அம்மா. உண்மையை சொன்னா கோபம் பொத்துக்கிட்டு வருதோ? நீங்க சம்பாதிச்ச நகையா இருந்தா கேள்வி கேட்க எனக்கு உரிமை இல்லையா? போறவன் வர்றவனுக்கு எல்லாம் எங்க அம்மா நகையில உரிமை இருக்கு, பெத்த நான் பையன் நான் உரிமையை கேட்கக்கூடாதா என்ற கண்ணனை இழுத்து சென்றாள் கண்மணி உள்ளே. சாதாரணமாகத்தான் கேட்ட கேள்வி இப்படி சண்டையை உருவாக்கி விட்டதே என குற்றத்துடன் வருத்தப்பட்டாள் கண்மணி. என்னங்க, டாக்டர் செக்கப்புக்கு நேரமாகுது, உங்களுக்கு தான் வேலை இருக்கே, நீங்க அதை பாருங்க, நானும் அத்தை மாமா மூணு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடுறோம் என அவர்களை அழைத்து சென்று கிளம்பினாள் கண்மணி. கோவிலில் இருந்து திரும்பிய தன் பெற்றோரிடம் இப்போது சமாதானமாக பேசினான் கண்ணன். அப்பா, நான் என்ன பணம் தரேன், முதல்ல அம்மாவோட வளையலை மீட்டு போடுங்க என்றான். சபாபதியும் சரிடா என்று சொல்லவும், எதுக்குடா வேணாம் என்று மகனிடம் சொல்லியபடியே மருமகளை பார்த்தார் மாமியார். அத்தை, இதுல என்ன இருக்கு, முதல்ல நகையை மீட்டு கையில போடுவாங்க, இதுக்கெல்லாம் போய் இது பண்ணிட்ட என்றாள் கண்மணி. இப்படி முதலில் முட்டிக்கொள்வதும் பின் ஒட்டிக்கொள்வதுமாகவே ஒரு வாரத்துக்கு பின் ஊருக்கு கிளம்பினார்கள் சபாபதி தம்பதியினர். அன்று அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய கண்ணன் ஷூவை கழட்டும் பொழுதே சார் என்றபடி உள்ளே நுழைந்தார் ஏழுமலை. வாங்க ஏழுமலை என்று பழம் விற்பவரை கண்ணன் பேர் சொல்லி அழைத்தது அவர்கள் இருவருக்குமே வித்தியாசமாகவே இருந்தது. இந்தாங்க சார் பேயன் பழம், நீங்க ஆஃபீஸ் விட்டு வர்றதா வழியில பார்த்தேன், அதுதான் உடனே கொடுத்துடலாம்னு, இல்லைனா வேறு யாராவது வந்து கேட்டு வாங்கிருவாங்கன்னு வீட்டுக்கே கொண்டு வந்து விட்டேன் என்று சொல்லியபடியே பழத்தை கையில் கொடுத்தார். நேத்து தானே வாழைப்பழம் கொடுத்துட்டு போனீங்க என்றபடி ஹாலுக்கு வந்து பார்த்தாள் கண்மணி. இல்லைங்கம்மா, ரெண்டு நாளைக்கு முன் சாரோட அப்பா பேயன் பழம் கிடைச்சா உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க சொன்னாரு. வெயிலுக்கு நல்லது, அம்மை வந்தவங்க கூட உடல் குளிர்ச்சிக்கு சாப்பிடுவாங்க. எனக்கு இப்போதான் கிடைச்சிது, அதனால தான் இங்கேயே கொண்டு வந்து விட்டேன் என்றார். எவ்வளவு ரூபாய் என்று கேட்டான் கண்ணன். பணமெல்லாம் வேண்டாம் சார், எப்பவும் என்கிட்டம் தானே பழம் வாங்குறீங்க, இது உங்க அப்பா சொன்ன மரியாதைக்காக நான் கொண்டு வந்து கொடுத்தேன் என்று சொல்லிக்கொண்டு கண்மணியிடம் பழத்தை நீட்டினார் ஏழுமலை. அன்னைக்கு பையனோட காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு அப்பா கிட்ட பேசிட்டு இருந்தீங்களே, கட்டிட்டீங்களா என்று கேட்டான் கண்ணன். இன்னும் இல்லை சார், தண்டல்ல தான் சொல்லியிருக்கேன். ஒரு வினாடி யோசித்தவன், தண்டலெல்லாம் வேணாம், வட்டி இல்லாம நானே தரேன், அப்பப்போ உங்களால எவ்வளவு முடியுமோ பணத்தை கொடுத்து கடனை அடைச்சிடுங்க என்றான். ரொம்ப நன்றி சார், பையனை வந்து உங்களை பார்க்க சொல்றேன் என்று கூறிவிட்டு கிளம்பினார் ஏழுமலை. தன் செய்கையை தானே நம்ப முடியாமல் கண்மணியை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் இந்த பேந்த முழித்துவிட்டு ஷூ காலை பார்த்தான் கண்ணன். லேசாக தொண்டையை செருமினாள் கண்மணி. அவன் நிமிர்ந்து பார்க்கவே அவனை குறும்பாக பார்த்து சிரித்தாள் கண்மணி.
ஆம் நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொருவருக்குமே பணத்தின் தேவை என்பது இன்னும் அதிகமாகிக் கொண்டுதான் போகிறது. அவ்வாறு போகையில் நம் கண்முன்னே நமக்கு தெரிந்த ஒருவர் பணத்தின் தேவைக்காக இருக்கிறார் எனில் நம்மிடம் இருக்கிறதென்றால் தாராளமாக கொடுத்து உதவலாம். ஆனால் அவ்வாறு கொடுத்து உதவும் பொழுது அந்த நபருக்கும் நமக்குமான உறவு சுமூகமாக இருக்கும் என்பதில் நாம் எடுக்கப்படும் ஒவ்வொரு முடிவின் கையிலும் தான் இருக்கிறது. அம்முடிவில் அவர்கள் நமக்கு நண்பர்களாகவும் ஆகலாம், பகைவர்களாகவும் ஆகலாம். அதை பொறுத்து பொறுமையாகத்தான் எடுக்க வேண்டும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.